ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சே எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு நான்கு மூர்த்தங்கள், சுப மூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை மூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை மூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த மூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப மூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த மூர்த்தம். அடுத்து பதினாலாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது, தேய்பிறை மூர்த்தமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூணாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு நாலு ஐந்து மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே ஒரு தைரிய குணம் உள்ள ராசி இந்த சிம்ம ராசியை சொல்றாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசிங்கிறாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு கௌரவமாக அந்தஸ்தாக வாழக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பவர்கள் சொல்றாங்க. ஏன்னா இதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சிங்கத்தோட உருவம் கொடுத்துருக்காங்க. அப்ப இது யாருக்குமே நம்ம யாருக்கிட்டையும் இவங்க கை கட்டி நிக்க மாட்டாங்க. ஒரு சொந்த காலில் நம்ம சொந்த முயற்சியில நிக்கணும் தான் இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஓடும். இந்த ராசியில பிறந்துட்டா எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, எதிர்த்து நின்று ஜெயிக்கிறக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கணும். அதான் ராசி, அதான் சிம்ம ராசிங்கிறாங்க. ஒரு தைரிய குணம் அவங்ககிட்ட இருக்கும், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். சிம்மத்துக்கிட்ட ஒரு பொறுப்பான குணம் இருக்கும், ஒரு பொறுப்பான குணம் இருக்கும், ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும் சிம்மத்துல பிறந்துட்டா. அதே மாதிரி பாருங்க, எதுலையுமே பாருங்க சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. எந்த விஷயத்தையும் நல்லா எல்லாம் யோசிச்சு சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும். பயங்கரமான ஒரு சிந்தனை, ஒரு அறிவு சிந்தனை, பயங்கரமா யோசிப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக உங்க ஜாதகத்துல உள்ள தசா புத்தியை மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டா துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதிஜாதகங்கிறது விதிஜாதகங்கிறது உங்க விதிஜாதகம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை கரெக்டா வைங்க, சூப்பரா இருக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல தொழில் பண்ணா நல்லா இருக்கும், இந்த வயசுக்கு அப்புறம் திருமணம் பண்ணா நல்லா இருக்கும், இந்த வயசுல இவருக்கு படிப்பு கல்வி சூப்பரா போகும், இவர் இந்த துறையில இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் உள்ள போவாரு, இவருக்கு நல்லா இருக்கும், இத்தனை வயசுல நல்ல ஒரு அனுகூலமா வருவார், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் தசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் அந்த கோச்சார கருத்தையும் கரெக்டா மேட்ச் பண்ணி தான் சொல்ல முடியும் ஒரு பலனை. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, உங்க விதிஜாதகத்தை பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமா வரும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் நல்ல ஒளிகள் அதான் யோகமான அனுகூலத்தை கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லாத்துக்குமே இறைவன் இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை பிரச்சனை வராது. யாரு அந்த டைமிங், அதாவது அந்த தசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. நான் சொன்னேன்ல, ஏதாச்சும் ஒரு கிரகம் பலவீனமா இருந்து தசாபுத்தி நடத்தும் போது அந்த பலவீனத்தை அவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க. அதை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிற எதுல இருக்கு? பரிகாரத்துல இருக்குது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். முனி முனிவர்கள், சித்தர்கள் எல்லா ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொருடைய தோஷத்துக்கு நிவர்த்தி கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலுக்கு போனா இந்த பிரச்சனை சரியாகும் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்கள். என்ன பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான் பரிகாரம். உடனே இந்த கோயிலுக்கு போனா சரியான ஆகாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். ஆனா அந்த விஷயம் கண்டிப்பா பாதிப்பு நடக்கும். சின்னதா குறைச்சிக்கிறது நம்முடைய வழிபாட்டுல தான். உணவு பழக்கத்துல பரிகாரம் பண்ணிக்கலாம், கோவில் முறையில பரிகாரம் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு பரிகாரத்துல. அப்படி இருக்கும்போது பாருங்க, அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்ல சொல்லுவேன், பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா சிம்மராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ண நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதெல்லாம் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எங்க சேனலை பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு தைரிய குணம் வரணும், ஒரு தன்னம்பிக்கை வரணும், எதுலையுமே நம்ம ஜெயிக்கணுங்கிற தன்னம்பிக்கை வந்துட்டாவே எல்லாமே ஒரு வெற்றியா மாறிடுங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த சிம்மராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். அது கூட கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து எட்டாம் பாவத்துல பாருங்க சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே அமைப்புல எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. அதாவது மீனராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார் பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி பார்த்தா எல்லா கிரக அமைப்பும் அதுல தான் இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, இனிமே உங்களுக்கு உள்ள காலகட்டம் பார்க்கும்போது சிம்மராசிக்கு எட்டாம் பாவத்துல போறாரு. ஏதோ ஒரு இடத்தை மாத்த போறீங்க. சிம்மராசி கண்டிப்பா ஒரு பங்குனி மாசத்துல ஒரு இடம் மாற்றம் வரப்போகுது. அதுல நிறைய விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். நிறைய ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க இந்த பங்குனி மாசத்துல. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கண்டக சனி ஒரு சில பேர் தடையில கண்டிப்பா கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்? வேலை உத்தியோகத்துல பிரச்சனை கொடுத்துருக்கோம். கேட்டு பாருங்க, கன்னிராசிக்கு சனி பகவான் நேரா யாருன்னா சனி பகவான் ஜாதகத்துல இல்லை. ஏன்னா அவர் உங்க ராசியில தான் ஒரு பகை கோலா வர்றாரு. சிம்ம ராசிக்கு பகை கிரகம் எதுனா சனி பகவான் தான். அவருடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கா. அப்ப ஏதாச்சும் ஒரு தடையை கொடுத்துருப்பாரு பாருங்களேன். ஒன்னும் வேலை உத்தியோகத்தை தடையை கொடுத்துருப்பாரு, இடத்துல பூமியில கடன் பிரச்சனை கொடுத்துருப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருப்பாரு, நண்பர்கள்ட்ட ஒரு கூட்டு தொழில ஏதாச்சும் ஒரு தடையில கொடுத்துருப்பாரு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் கலகத்தை கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் நடந்திருக்கும். குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவு கொடுத்துருப்பாரு. ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு சுகம் இருக்காது குடும்ப ரீதியில. ஒரு தடைகள், ஒரு இடமாற்றங்கள் எல்லாமே ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளா எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆனா இனிமே கொடுப்பாரா? இனிமே கொடுக்க மாட்டாரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பலனை அப்படியே மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே வர்றாரு. இனிமே என்ன பொறுத்தவரை எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி, இனிமே எதிர்த்துன்னு தைரியமா நிக்கக்கூடிய தைரிய குணம் உங்களுக்கு வந்துரும் பாருங்க. ஏன்னா இது சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், அது உங்களுக்கு இருக்கு. இப்ப இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்றாரு உங்க அமைப்புல. என்னை பொறுத்தவரையும் எந்த ஒரு தடையுமே வராது. நல்லா பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா உங்களுக்கு புதன் பகவான் தான்.
வருமானத்தை பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த புதன் பகவான். அடுத்து லாபத்தை காட்டக்கூடிய கிரகமும் இந்த புதன் பகவான் தான். அவர் போய் என்ன பண்றாருன்னா நீசமாகிறார். நல்லா பாருங்க, நீசமாகிறார். உடைய தன லாபம் வருமானம் இன்கம் பெருங்கொண்ட மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் போய் மறையுது, மறைஞ்சு போய் இருக்குது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன் கிடையாது. கரெக்டா அந்த சுக்கிர பகவான் போய் இங்க பயிற்சி அவர் என்ட்டு ஆயிட்டாருன்னா சூப்பரான பலன். அதான் நீச பங்க ராஜயோகம். கரெக்டா பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் அப்ப குடும்பத்துல வருமானத்தை லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துவார். வெளிநாடு வெளியூர்ல உள்ள நபர்கள் தான் நல்லா பாத்துங்க. வெளிநாடு வெளியூர்ல உள்ள நபர்கள்லாம் பாருங்க, இன்க்ரீஸ் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமானங்கள், இன்கம், பூமி எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஏதாச்சும் ஒரு பணத்தை அதுல விரயம் பண்ணணும். அது மாதிரி எனக்கு வருது, அந்த அமைப்பு வந்துகிட்டு இருக்கு, நான் செய்யலாமா வேண்டாமா தைரியமா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா செஞ்சிருவேன். ஒண்ணு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த பணத்தை அதுல விரயத்தை போட்டுக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பணத்தை இது மாதிரி நம்ம விரயம் பண்ணுவோம். ஒரு கிரகம் எட்டாம் பாவத்துல உங்க ராசி அதிபதி நிக்கிறாருன்னா வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல இது மாதிரி பணத்தை விரயம் பண்ணிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்ப இதெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுப்பார். ஏன்னா சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பார்க்கணும். கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவர் ரேவதி நட்சத்திரத்துல போயிடுவார். உத்திரட்டாதியில போகும்போது கொஞ்சம் மந்தமா இருக்கும் உங்களுக்கு. பதினாலுக்கு அப்புறம் ரேவதியில போயிட்டாருன்னா அங்க பயங்கரமான யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். புதனுடைய சாரத்துல போயிட்டாருன்னா லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பயங்கரமா இருக்கும். அப்ப சூப்பரா கொடுத்துருவார். இப்ப வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனம் எல்லாத்தையும் லாபத்தை கொடுப்பாரு. தொழில் தைரியமா பண்ணலாம். தொழில் எப்ப போய் உச்சமாகுதோ அப்ப பண்ணுங்க தொழில். ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி சேர போறாங்க. கரெக்டா பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் போய் உச்சமாக போறாங்க. அப்ப அங்க தொழிலு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வீடு கொடுத்தவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு குரு. அப்ப அதனாலதான் தொழிலை நான் பண்ணலாமா வேணாமா உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. தொழிலை டாப்பா கொண்டு வைப்பார். அப்ப தொழில்ல எந்த ஒரு தடையுமே கிடையாது. நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகம் நல்லபடியா அமைய போகுது, எந்த ஒரு தடையும் இல்லாம. வேலை உத்தியோகம் தொழில் ரெண்டுமே இடத்த மாத்திர பண்றலாம் கை தைரியம் மாத்துங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னு நான் சொல்றேங்க. கண்டிப்பா நான் வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துட்டேன், ஓகே ஆயிடுச்சு, நான் வரல, இப்ப வந்துடும்னா கண்டிப்பா அந்த பங்குனி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரும். ஒரு இடத்த கண்டிப்பா சேஞ்ச் பண்ணுவீங்க. திருமணத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை இல்லாத அவளே கிடையாது. நிறைய ஒரு பிரச்சனை பார்ப்பீங்க. இனிமேல் திருமண பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாரு. வரன் பாக்குறது கண்டிப்பா பாருங்க. திருமணம் புதுசா வரன் பாக்குறது சரி, இல்ல முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே திருமண வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும், தடைகள் கிடையாது. குழந்தைகளுக்கு எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். குடும்பத்துல நம்ம குழந்தைகளுக்கு செலவுகளும் வராது.
பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி commission business, real estate business, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், மருத்துவ துறைகள், எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்பந்தமா உள்ள நபர்கள், மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்லா லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி எந்த ஒரு தடையுமே கிடையாது. இந்த பங்குனி மாசத்துல சொல்றேன், நீங்க எதிர்பார்த்த விட திடீர் யோகம்னா உங்களுக்கு வரப்போதுங்க. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். அரசியல் ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும். எந்த ஒரு நல்ல ஒரு அரசியல்ல நல்ல ஒரு எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. உங்க லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அதே மாதிரி பெண்களுக்கு எதிர்த்து எதிர்பார்த்த அளவுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகம் இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம், பயங்கரமான விஷயம் உங்களுக்கு நடக்கும். திடீர் ராஜயோகம் பாத்துங்க, லாட்ரி யோகம். நிறைய பேருக்கு கண்டிப்பா சிம்ம ராசியில பிறந்துட்டாவே வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவெல்லாம் பாருங்க, இப்ப லாட்ரி யோகத்தை கரெக்டா பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். மிகப்பெரிய லாபம் கிடைக்குங்க லாட்ரி யோகத்துல சொல்றேன். ஏன்னா எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் போயிருக்குன்னா எதிர்பாராத ஒரு திடீர் யோகத்தை கொடுப்பார். ஒண்ணு வீடு மூலமா, வண்டி மூலமா, வாகனம் மூலமாக, இல்ல லாட்ரி மூலமாக இந்த யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை முதல்ல அவரோட முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இதுலயுமே ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சா கண்டிப்பா அதை பிடிவாதமா அடையணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இவங்களுக்கு பாருங்க, இனிமே எந்த ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிப்பாங்க இனிமே. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. குடும்பம், வீடு, இடம், பூமியில போய் உட்காந்துட்டாரு. அப்ப இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், டெய்லரிங் சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி சூப்பரா இருக்கும், அரசாங்க எக்ஸாம் எழுதுனா அரசாங்க வேலை நல்லா அனுகூலமா அமையும், வேலை இடத்து வேலையை இடம் மாத்துறது இதெல்லாம் மார்க்கெட் அனுகூலத்தை அமைப்பாரு. வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல ஒரு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனா மெயினா மருத்துவ செலவு நிறைவு வராது. எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் உதவி மெயினா கிடைக்கும். மகரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு இன்பமான ஒரு காலத்தை இப்ப பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. மானத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசைகள் இருக்கும் லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை கட்டி கோட்டை கட்டி வாழக்கூடிய நபரா இருப்பாங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அனைத்துமே உங்களுக்கு வெற்றியா வந்து அமையுது. என்ன மனசுல ஆசை வச்சிருக்கோ அந்த ஆசை எல்லாமே பாருங்க இனிமே சூப்பரா இருக்கும். கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இடத்த மாத்துறது பண்ணலாம், கண்டிப்பா பண்ணிக்கோங்க. பூரணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நடக்கும் போது பாத்துக்கோங்க. வீட்டுல வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சுப செலவா பண்ணிக்கிறது நல்லது. ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியத்தை கொண்டு வந்து காட்டுறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். இதுலையுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தை கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சுப செலவா பண்ணிக்கலாம். அதாவது இந்த பங்குனி மாசத்துல எது வந்தாலும் சரி சுப செலவா பண்ணிக்கோங்க. பங்குனி பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணிக்கோங்க. மற்றபடி ஜாமீன் கையெழுத்து போடலாம் கொஞ்சம் கவனத்தோட பண்ணிக்கிறது நல்லது.
மெயினா இதுல சுப செலவா குடும்பத்துல பாத்துக்குங்க, எல்லாமே லாபத்தை கொடுப்பார். தொழில கொஞ்சம் இந்த ஒரு மாசத்துல கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்ப்போம்னு சொல்லுவாங்களே, இந்த குணம் அப்படியே இருக்கும். இனி பாருங்க, உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, உலகை ஆளக்கூடிய திறமை வருது. ஒரு ஆன்மீக சிந்தனை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு சிறு இடமாற்றம் நிறைய பேருக்கு வந்துடும். இடத்த மாத்துறது, சேஞ்ச் பண்றது, ஒரு அலைச்சல், கொஞ்சம் நிறைய அலைச்சல் இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க. ஒரு மனக்குழப்பமும் ஒரு அலைச்சலும் நிறைய இருக்கும். மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். பிசினஸ் வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு வரும். குடும்பத்தை எடுத்து எல்லாமே நீங்க தான் பாக்குறப்ப ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் கொடுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை போல திடீர் யோகனா உங்களுக்கு வருது. திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்துறாப்புல, சேஞ்ச் பண்றாப்புல ஏதாச்சும் ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. மற்றபடி நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல கொஞ்சம் கவனமாக பழகுவது மிக சிறப்பான அனுபவத்தை கொடுத்துரும். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அதே மாதிரி மருத்துவத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, கணிதத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய பங்குனி மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.